என் அன்பு சகோதரி, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு சதவீதத்துல அஞ்சாவது டைப் வந்தாச்சு. இந்த அஞ்சாவது டைப் வந்து கொஞ்சம் வித்தியாசமான சம்மு அடிக்கடி கேட்பாங்க. எப்படின்னா, இங்க பாருங்களேன், ஒரு குடும்பத்தில் உணவகத்துக்கு சென்றனர். உணவுக்காக முன்னூத்தி ஐம்பது ரூபாய் செலவு செய்தனர். கூடுதலாக சரக்கு மற்றும் சேவை வரிகள் வந்து அஞ்சு சதவீதம் செலுத்தினார்கள். எனில் மத்திய மற்றும் மாநில அரசோட சரக்கு சேவை வரிக்கான கணக்கிடுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் செவன்லையும் கேட்டாங்க, எயித்து புக்லேயும் இருக்குது. இங்கே வந்து பார்த்தா பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக போடலாம், ஒரு செகண்டில் அடிச்சிடலாம். ஸோ மொத்தம் இந்த மாடலில் வந்து ஏழு சம் எடுத்துன்னு வந்திருக்கேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. எட்டு சம்முன்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு சம் வந்து ஹோம் மார்க்காக கொடுத்துருக்கேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரிங்களா? ரைட்டுங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி, ஒரு மாணவர் இருபது கேள்விகள் கொண்ட கணித தேர்வை எதிர்கொண்டு அதில் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றார் எனில் அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளிச்சிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. சம்டைம் என்ன பண்ணுவாங்க, எத்தனை கேள்வி ஒரு தவறா பதிலளிச்சிருக்காரு அப்படின்னு கூட கேட்பாங்க. அது எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட வேண்டியது தான். அதாவது இருபது கேள்வி கொண்ட ஒரு மேக்ஸ் எக்ஸாம் நடக்குதுங்க. அந்த மேக்ஸ் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவிகிதம் கரெக்டாக போட்டார் அப்படின்னா அவர் எத்தனை கேள்வி கரெக்டாக போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், டைரக்டா மொத்தம் இருபது கேள்வி அதை எழுதிக்குங்க. அதில் எத்தனை கேள்வி கரெக்டு? எண்பது சதவீதம். டைரக்டா எண்பது சதவீதத்தை பெருக்குங்க. இன்கேஸ் தவறானதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க நூறுல எண்பது கழிச்சு இருபது எடுத்துக்கணும். ஓகேவா? இதுல சரியான விடை தான் கேட்டிருக்காங்க. சரியா எத்தனை கேள்வி அட்டன் பண்ணியிருக்காருன்னு தான் கேள்வி. சரியான கேள்விக்கு எண்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க, அதை எடுத்துக்கிட்டேன். புரியுதா சொல்றது? ஸோ இப்போ நான் டைரக்டா மொத்தம் இருபது கேள்வி, அதில் எண்பது சதவீதத்தை டைரக்டா பிரிக்கலாம். அப்படி அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிடுங்க. பண்ணிட்டா மீதி இருக்கிற இந்த ரெண்டு எட்டையும் பெருக்குனா ஓர் எட்டு எட்டு ஈரெட்டு பதினாறு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸியான கேள்வி. புரியுதுங்களா? சொல்றது புரியுதுங்களா? வாங்க, அதே மாதிரி இன்னொரு கேள்வி, இருபத்தி மூணாவது கேள்வி. ஒரு காப்பீட்டு நிறுவனத்தின் முகவர் அவர் சேகரிக்கும் அடிப்படை பிரீமியத்தில் ஐந்து சதவிகிதம் தரகராக பெறுகிறார். அவர் நாலாயிரத்தி எட்நூறை பிரீமியமாக வசூலித்தார் எனில் அவர் பெறும் தரகு தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எல்ஐசி ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரீமியம் வந்து வாங்கி போவாங்கல்ல, ஸோ நீங்கள் ஒவ்வொரு பிரீமியம் தொகைக்கும் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா என்னது ஏஜென்ட் ஃபீஸுன்னு கொடுக்குறாங்க, ஃபீஸ். ஓகேவா? நீ வாங்கி கொடுத்துட்டுனா உனக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கமிஷன் ஆ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாப்புல, ஏஜென்ட்டு ஒரு நாலாயிரத்தி எட்நூறுபா வந்து வசூலித்து எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு ஆஃபீஸில். இப்போ நாலாயிரத்தி எட்நூறுபா வசூலித்து கொடுத்தா இதில் அஞ்சு பர்சன்டேஜ் உனக்கு கமிஷன். அப்போ அஞ்சு பர்சன்டேஜ்ன்றது எவ்வளோ? இதாங்க கேள்வி. புரியுதா சொல்றது? புரியுதுங்களா? ரைட்டு. அப்போ என்ன கேள்வி? நாலாயிரத்தி எட்நூறுபாவில் அஞ்சு பர்சன்டேஜ்ன்றது எவ்வளோ? இவ்வளோதான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நாலாயிரத்தி எட்நூறு அப்படியே எழுதிங்க. இதானே அசல். ஏன்னா இதில் தான் அஞ்சு பர்சன்டேஜ் கமிஷனாக கொடுக்க போகிறாங்க. அப்போ தாராளமாக அசலாக கூட அந்த பர்சன்டேஜை பெருக்கிங்க. அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், இருக்குது பண்ணிட்டேன். இன்கேஸ் இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இருக்குது பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ நாற்பத்தி எட்டா கூட அஞ்சை பெருக்கணும், அதாங்க கமிஷனு. ஸோ இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அஞ்சா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த எண்ணை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுங்க. இரு நாற்பத்தி எட்டை நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சா கூட பெருக்கணும். அப்போ நாற்பத்தி எட்டை பாதியாக மாற்றுங்க மனசுலயே. இருபத்தி நாலுன்னு ஒரு ஒரு ஜீரோ போட்டுங்க, முடிஞ்சிருச்சு. இரநூத்தி நாற்பது ரூபாய், அவ்வளோதாங்க கமிஷன் இரநூத்தி நாற்பது. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான், ஈஸியாக இருக்கு. புரியுதா? ரைட்டு. அடுத்த கணக்கு. அடுத்தது இதுவும் எயித்து நியூ புக்கில், சாரி செவன்த்து நியூ புக்கில் தான் இருக்கு. இது ஹோம்ஒர்க், நீங்கள் தான் போட போறீங்க. என்ன கொஸ்டின் சொல்கிறாங்கன்னா, ரஞ்சித் மாத வருமானமாக ஏழாயிரத்தி ஐநூறில் இருபத்தி அஞ்சு சதவீதம் சேமித்தார் எனில் அவர் எவ்வளவு தொகை சேமித்தார் என்பதை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரஞ்சித் பையன் வந்து மாதம் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கிறாங்க. ஓகே, கை நிறைய சம்பளம் தான். அதில் இருபது சதவீதம் சேமிக்கிறாரு. சூப்பரு. ஏழாயிரத்தி ஐநூறுரூபாவில் இருபது சமய இருபது பர்சன்டேஜ் சேமிச்சு வச்சா எவ்வளோ சேமிப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணோம், ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கூட இருபத்தஞ்சி சதவீதத்தை கண்டுபிடிச்சா ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கரெக்டா? ஏழாயிரத்தி ஐநூறுல இருபத்தஞ்சி சதவீதம்ன்றது எவ்வளோ? இதுதான் கேள்வி. புரியுதா சொல்றது? புரியுதுங்களா? சூப்பருங்க, போடுங்க. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு, பி ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு, சி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு, டி ஆயிரத்தி ஐநூறு. போட்டிங்களா? சூப்பர். அடுத்த கேள்வி இருபத்தி அஞ்சாவது கேள்வி. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியின் நுழைவுச்சீட்டு ஆயிரத்தி ஐநூறு ஆக இருந்தது. தற்போது அதன் விலை பதினெட்டு சதவிகிதம் ஆக உயர்த்தினால் நுழைவுச்சீட்டின் விலை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வேர்ல்டு கப் மேட்ச் நடக்குதுங்க. அப்போ நான் போயிருக்கும் போது என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். ஆ ஆனால் இந்த வருஷம் போய் பார்த்தா பதினெட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிட்டுருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ என்ட்ரன்ஸ் ஃபீஸுன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், போனோம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாய் இருந்துச்சு ஃபீஸு, என்ட்ரன்ஸ் ஃபீஸு. இதில் பதினெட்டு சதவிகிதம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம ஆய ஆயிரத்தி ஐநூறில் பதினெட்டு சதவீதத்தை கண்டுபிடிச்சி கூட்டிக்கிட்டு ஆன்சரா கரெக்டாக புரியுதா நான் சொல்கிறது? சூப்பர், போடலாமா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆயிரத்தி ஐநூறில் பதினெட்டு சதவீதத்தை டைரெக்டாக பிரிக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் எப்போ இருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இந்த பதினஞ்சா கூட பதினெட்டை பெருகணும். பதினஞ்சா கூட உங்களுக்கு பதினெட்டை பெருக தெரிஞ்சா பெருகுங்க, தெரியாது அப்படின்றவங்க பதினஞ்சா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக போறீங்களோ, இப்போ பதினெட்டு பெருக போகிற இல்லையா, அந்த பதினெட்டுக்கு பதில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. பதினஞ்சா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்க போறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு பாதியாக மாற்றிருங்க. நூற்றி எண்பதில் பாதி தொண்ணூறு, தொண்ணூறு தானே, எட்டு எட்டு பதினாறு, எஸ், ஒம்பது எண்பத்தொன்று, கரெக்ட். ஐயோ ஒன்று வளரனே, கரெக்டு. நூற்றி எண்பதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தான். ஆமாம், இப்படியே போட்டுருங்க, எதுக்கு நம்ம வேற சொல்லிங்கன்னு. ரைட், இப்போ இதை கூட்டிங்க, ஜீரோ எட்டு எட்டு பதினாறு பதினேழு மீதி ஒன்று ரெண்டு இரநூத்தி எழுபது, அவ்வளோதான். இப்போது இரநூத்தி எழுபது ரூபாய் அதிகரிச்சுட்டு இருக்கு, கரெக்டா? அப்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கின என்ட்ரன்ஸ் ஃபீஸு பதினெட்டு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணதால இரநூத்தி எழுபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆனால் இவங்க இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, மொத்தமாக இப்போ எவ்வளோ கட்டுவீன்னு கேட்குறாங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட ரெண்டாயி இரநூத்தி எழுபது கூட்டினா முடிஞ்சிருச்சு. ஜீரோ ஏழு அஞ்சு ஒரு ரெண்டு ஏழு ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது, அவ்வளோதான் ஆன்சர். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். சரிங்களா, புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்தது அடுத்தது இங்க கொஞ்சம் பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேள்வி, நான் சொல்றது புரிஞ்சுங்க, ஈஸி தான். எட்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எடை கொண்ட ஒரு உலோக பட்டையின் எண்பத்தஞ்சு சதவிகிதம் வெள்ளி எனில் அதில் வெள்ளியின் எடை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு உலோக என்ன சொல்றது, உலோக பாத்திரம் இருக்குதுங்க. சரி, அந்த உலோக பாத்திரம் வந்து எட்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம், எட்டரை கிலோ இருக்குது. ஆ அந்த எட்டரை கிலோவில் அந்த பாத்திரத்தில் எண்பத்தஞ்சு சதவீதம் வெள்ளி தான் இருக்குது. மீதி எல்லாம் செவ்வா இருக்குதா? இல்லை, வேற ஏதோ உலோகம் இருக்குது. ஆமா இல்லை, ரைட்டு. அப்போ எண்பத்தஞ்சு சதவிகிதம் வெள்ளி இருக்குது, மீதி வேற ஏதோ மெட்டீரியல் இருக்குது. இப்போ என்ன கேள்வினா, அதுல எண்பத்தஞ்சு சதவீதம் வெள்ளி இருக்குது இல்ல, அது எவ்வளோ கிலோ, எவ்வளோ எடை அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? ரைட்டு. அப்போ நமக்கு என்னன்னா, இந்த எட்டு புள்ளி அஞ்சுல எண்பத்தி அஞ்சு சதவிகிதம் கண்டுபிடிச்சிட்டா அதுதானே வெள்ளியோட அளவு. ஆமாவா? புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், எட்டு புள்ளி அஞ்சா விட எண்பத்தஞ்சை பெருக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனால் இங்கே ஜீரோவே இல்லை, புள்ளி வச்சு நம்பர் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கேர்ஃபுல்லாக கவனிச்சுட்டு வாங்க. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணலை, இல்லை இப்போ இந்த தானே பண்ணுறதுக்கா இல்லை. இப்போ நான் தாராளமாக எட்டு புள்ளி அஞ்சா கூட எண்பத்தஞ்சை பெருகிறேன். பெருக்கி வரக்கூடிய விடையில இன்கேஸ் ரெண்டு ஜீரோ இருந்தால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு மீதி ஆன்சரு. இல்லை அப்படின்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். கரெக்டாக ரூல் புரியுதா? ஓகே. இப்போ அதுக்கான ரூல் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து இப்போ எட்டு புள்ளி அஞ்சாவோட பெருக்கி எண்பத்தஞ்சு பெருக்கி வரக்கூடிய விடையில் ரெண்டு ஜீரோ இருந்தால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுவேன், இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுப்பேன். ஓகே. இப்போ நான் போய் எட்டு புள்ளி அஞ்சாவோட எண்பத்தஞ்சு பெருக்கலான்னு பார்த்தா புள்ளி வச்சு நம்பரோட பெருக்கிறது ரொம்ப சிரமம். ஆமாவா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த புள்ளியை நீக்கிறேன். புள்ளியை நீக்கிட்டு ஜஸ்ட்டு எண்பத்தி அஞ்சையும் எண்பத்தி அஞ்சையும் நான் பெருகிறேன். பெருக்கி வரக்கூடிய விடையில அந்த ஒரு புள்ளி இருக்குதுல்ல, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். ஓகே, புரியுதா? ரெண்டு கண்டிஷன் சொல்லியிருக்கேன், ஞாபகம் வச்சுங்க. ம் ஓகே. இப்போ எண்பத்தஞ்சாவோட எண்பத்தஞ்சு பெருக்கிறது சிரமங்க. ஆனால் எண்பத்தி அஞ்சு ஸ்கொயர் பண்ணுறது ஈஸி. ஏன்னா இதுக்கு ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். கரெக்டா? எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு பெருக்கு தெரிஞ்சா பெருங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் பண்ணிங்க. ஓகேவா? சேம் நம்பர் இருந்தால் அப்படி பண்ணிக்கலாம்ல. ரைட். இது எப்படி? அதாவது எண்பத்தஞ்சு ஸ்கொயர் பண்ணோம்னா முதல்ல இந்த எட்டு, முதல் நம்பர் எட்டு இருக்குல்ல, அதை அதே என்னால் பெருங்க. எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு வரும். அந்த அறுபத்தி நாலு அப்படியே எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ரெண்டாவது நம்பர் அஞ்சுன்னு இருக்குது, அதே நம்பரால் பெருங்க. ஐயஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு வரும், அப்படியே பக்கத்தில் போட்டுங்க. ஓகேவா? எட்டு அதே நம்பரால் பெருகுனா அறுபத்தி நாலு வருது, அஞ்சு அதே என்னால் பெருகுனா இருபத்தஞ்சு வருது, அப்படியே எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்னன்னா மீதி இப்போ பாருங்க, எட்டு அஞ்சு ரெண்டு எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கிங்க. எட்டு அஞ்சு ரெண்டு எல்லாத்தையும் ஒன் டைம் பெருக்கிங்க. இங்க பாருங்க, ஒரு அஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து, பத்தாவோட எட்டை பெருக்குனா எண்பது அப்படின்னு வரும். சரிங்களா? அந்த எண்பதை நான் என்ன பண்றேன், இங்க பாருங்க, நல்லா கவனிங்க, ஒரு ஸ்தானம் விட்டு கீழே கூட்டிக்கிறேன், அவ்வளவுதான். இதுதான் ஸ்கொயர் பண்றதுக்கான ஷார்ட்கட். கரெக்டா புரியுதுங்களா? ஸோ எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணாலும் இதுதான். முதல்ல என்னன்னா எட்டு எண்பத்தஞ்சு ஸ்கொயரா, எட்டு அதே என்னால் பெருக்குனா அறுபத்தி நாலுன்னு வரும், அஞ்சு அதே என்னால் பெருக்குனா இருபத்தஞ்சுன்னு வரும், எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு என்னென்ன நம்பர் உங்கள் கண்ணுக்கு தெரியுதோ அது எல்லாத்தையும் பெருக்கிங்க. எட்டு அஞ்சு ரெண்டு இருக்குது, பெருக்கிங்க. பெருக்குனா எண்பதுன்னு வரும். எண்பது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கீழே ஒரு ஸ்தானம் தள்ளி விட்டு கூட்டிங்க, அவ்வளோதான். அஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் எட்டாவோட நாலு போட்டால் பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று வரும், ஏழு. அப்போது ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். இப்போ இது ஆன்சரான்னு கேட்டால் இல்லை.
ஏன்னா நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், ரெண்டு ஜீரோ இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்னு சொன்னேன். அப்போ இங்கே பாருங்க, ரெண்டு ஸ்தானம் தள்ளினா இங்கே பாருங்க, இது முதல் ஸ்தானம், இது ரெண்டாவது ஸ்தானம். அப்போ எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு எழுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு வரும். ஓகேவா? ஓகே. இப்போ இது விடையா சார்னா கிடையாது. ஏன்னா அங்கே பாருங்க, நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணிட்டேன், இங்கே எட்டு புள்ளி அஞ்சு எண்பத்தஞ்சால பெருக்கிறது சிரமம். அதனால நான் என்ன பண்றேன், இந்த புள்ளியை நீக்கிறேன். புள்ளியை நீக்கிட்டு ஆன்சர்ல ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கா? இருக்கு. அப்ப என்ன பண்ணுங்க, இங்க ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. இப்படி வச்சுன்னா ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு அஞ்சுன்னு வரும். அவ்வளோதாங்க. பாருங்க, நான் எதுவுமே பெருசாலாம் பண்ணல, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் பொறுமையாக சொன்னேன். அப்போ ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு அஞ்சு ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க. இருபத்தி ஏழாவது கேள்வி. ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு நூற்றி ஐம்பது லிட்டர்கள் ஆகும். தற்போது அதில் நாற்பது சதவீதம் தண்ணீர் நிரம்பி உள்ளது. எனில் எழுபது சதவீத தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர் தேவை அப்படின்னு ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சிலே கேட்டாங்க. இந்த மாடலில் எயித்து புக்லேயும் இருக்குது. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு தொட்டி இருக்குங்க. ம் அந்த தொட்டி வந்து நூற்றி ஐம்பது லிட்டர் பிடிக்குங்க. ஓகேவா? அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலையில் ஏந்து தொட்டியை க அந்த தண்ணீர் தொட்டியை திறந்து பார்த்தா ஒரு நாற்பது சதவீதத்துக்கு தண்ணிக்குது. நமக்கு இன்னைக்கு வேலைக்கு போனோம், ஒரு எழுபது சதவீதம் தண்ணி பிடிச்சா போதும், டேங்க் ரொம்ப வேணாம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆல்ரெடி ஒரு நாற்பது சதவீதம் இருக்குது. இப்போ இதை எழுபது சதவீதமாக மாற்றிட்டா போதும், மோட்டர் ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. புரியுதா சொல்கிறது? ஓகே. இப்போ ஆல்ரெடி அங்கே நாற்பது சதவீதம் தண்ணீர் இருக்குது. இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவை? எழுபது சதவீதம் தேவை. அப்போது நாற்பதுன்றது எழுபதாக ஆக்கணும். அப்போது ஆல்ரெடி நாற்பது சதவீதம் தண்ணிக்குது இல்லை, அப்போ இன்னும் எவ்வளோ வேணும்? நான் இந்த எழுபதுல நாற்பது கழிச்சுக்கலாம்ல. புரியுதா? ஆல்ரெடி நாற்பது இருக்குது உள்ள, அதை நீங்கள் கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஆனால் எனக்கு மொத்தமாக எழுபது சதவீதம் தண்ணி வந்தால் போதும், நாற்பது ஆல்ரெடி இருக்குது இல்லை, அப்போ அதை கழிச்சிடலாம்ல. கழிச்சு எவ்வளோ வரும்? முப்பது சதவீதம்னு வரும். அப்போ இன்னும் முப்பது சதவீதம் தண்ணி ஏற்றுனா எழுபது சதவீதமாக மாறிடும். ஆமாவா இல்லையா? ஆமாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துட்டாங்கன்னா முதல்ல என்ன பண்ணுங்க, இந்த எழுபதா கூட அதை நாற்பதை கழிச்சிருங்க, முப்பதுன்னு வரும். அப்போ டைரெக்டாக நூற்றி ஐம்பது லிட்டருக்குல்ல அதில் முப்பது சதவீதம் கண்டுபிடிச்சா ஆன்சர். அவ்வளோதான். புரியுதா? சொன்னது புரியுதுங்களா? சூப்பர். அசலாக கூட பர்சன்டேஜ் எப்போ இருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண இருக்குது, பண்ணிட்டேன். இப்போ பதினஞ்சா கூட மூணு பேருக்குன்னா பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, முப்பது ஒரு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு லிட்டர். அப்போ இன்னும் நாற்பத்தஞ்சு லிட்டர் ஊற்றுனீங்கன்னா எழுபது சதவீதம் ஆகிடும், மோட்டர் நிறுத்திடலாம். ஏய் இதோ பாருங்க, ஆப்ஷன் பி பர்ஃபெக்டாக வந்துருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சுங்க. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு தானே சொன்னீங்க. வாங்க ஓமாக்கு தரேன்.
இது வந்து எயித்து நியூ புக்லேயும் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு ஐம்பது லிட்டர்கள் ஆகும். தற்போது அதில் முப்பது சதவீத தண்ணீர் நிரம்பியுள்ளது. எனில் அதில் ஐம்பது சதவீதம் தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர் தேவை? அடடடா, போடுறீங்களா? போடுங்க, புரியலாம் கேளுங்க. ஆப்ஷன் ஏ இருபத்தஞ்சு லிட்டர், பி வந்து பதினஞ்சு லிட்டர், சி வந்து பத்து லிட்டர், டி வந்து ஐம்பது லிட்டர். அவ்வளோதான். சரியா? அடுத்தது இதோ இந்த கேள்விக்கு வந்துருவோம். பாருங்களேன், இதுவும் ரொம்ப ஈஸி தான். பட் இவ்வளோ சமைச்சோனதுக்கு அப்புறம் இது அட இவ்வளோதானா அப்படின்னு நீங்களே சொல்லிங்க. ஒரு குடும்ப ஒரு குடும்பம் உணவிற்காக சென்ற என்னது உணவகத்திற்கு சென்று உணவுக்காக ரூபாய் முன்னூத்தி ஐம்பது செலவு செய்தனர். கூடுதலாக சரக்கு மற்றும் சேவை வரிகள் ஐந்து சதவிகிதம் செலுத்தினர். எனில் மத்திய மற்றும் மாநில அரசு சேவை வரி வரியை கணக்கிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நியூ புக்கில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் செவன்லையும் கேட்டிருக்காங்க. என்னன்னா, சாப்பிட்லான்னு ஹோட்டலுக்கு போனோங்க. சரி, சாப்பிட்டு முடிச்சிட்டுக்கு அப்புறம் பில்லு கொடுத்தாங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு இருந்துச்சு. சரி, முந்நூற்றம்பது ரூபா எடுத்து கட்டலான்னு பார்த்தா கீழே ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க அஞ்சு பர்சன்டேஜா. இப்போ அஞ்சு பர்சன்டேஜா சாப்பாட்டுக்கு? சரி ஓகே, அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டாங்க. சரி, அந்த அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டு மொத்த அமௌண்ட்டை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்படி திரும்பும் போது பக்கத்தில் இருக்கிறவர் கேட்டார், ஆமாம் நீங்கள் ஜிஎஸ்டி கட்டினீங்கல்ல, அதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ போவோம், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ போவோம்னு கேட்குறாங்க. உடனே இவர் கணக்கு பண்ணி சொல்லணும். சொல்லலாமா? வாங்க. ஸோ இப்போ என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, ஃபஸ்ட்டு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டுக்கிறீங்க, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் சாப்பிட்டுக்கிறீங்களா குடும்பத்தோட? ஓகே, அதில் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, டேரெக்டாக முந்நூற்றம்பது ரூபாயில் அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிருங்க. கண்டுபிடிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. முந்நூற்றம்பது அசலா, அதில் அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். டேரெக்டாக முந்நூற்றம்பதா கூட அஞ்சை பெருகிடுங்க. பெருகுனா கண்டிப்பாக அசலாக கூட பர்சன்டேஜ் பெருகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பட் ஒரு ஜீரோ தான் இருக்குது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் முப்பத்தஞ்சா கூட அஞ்சை பெருகிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில் ஜீரோ இருந்தால் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணி விட்டுருங்க. ஜீரோ இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. சரிங்களா? இப்போ நம்ம முப்பத்தஞ்சா கூட அஞ்சை பெருகணும். உங்களுக்கு முப்பத்தஞ்சா கூட அஞ்சை பெருக தெரியும்னா ஓகே, தெரியாது அப்படின்னா இங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. எந்த நம்பரை அஞ்சால பெருக போறீங்களோ அந்த எண்ணை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுங்க, முடிஞ்சிருச்சு. ஓகேவா? புரியுதா நான் சொல்றது? அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சை நான் என்ன பண்ண போகிறேன், பாதி ஆக்கிட்டு போகிறேன். முப்பத்தஞ்சை பாதி ஆக்கினா பதினேழு புள்ளி அஞ்சுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ ஒரு ஜீரோ சேர்த்துக்க சொன்னேன். ஒரு ஜீரோன்னா இங்கே பத்து பேருக்குன்னு அர்த்தம். அதாவது புள்ளி இருந்தால் புள்ளி நீக்கி விட்டுருங்க. சரிங்களா? அப்போது என்ன வரும்னா நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வந்துடும். சரிங்களா? முப்பத்தஞ்சாயிரம் அஞ்சு பேருக்குன்னா. இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம், இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணோம். பட் இங்கே ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணிக்கலாம், ஜீரோ இல்லை. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருங்க. அப்போ பதினேழு புள்ளி அஞ்சுன்னு வரும். ரைட்டா? இப்போ பதினேழு புள்ளி அஞ்சு, பதினேழு ரூபாய் ஐம்பது பைசா ஜிஎஸ்டி கட்டிங்க. இதில் ஜிஎஸ்டி ஓகே. நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்கன்னா மத்திய மாநில அரசுக்கு எப்படி பிரித்து கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எப்பவுமே ஞாபகம் வச்சுங்களேன், ஒரு அமௌண்ட் நீங்கள் கட்டுறீங்க வரின்னா சரி பாதியாக பிரிச்சுப்பாங்க. பாதி கவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, பாதி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, அவ்வளோதான். சரியா? அப்போது பதினேழு புள்ளி பதினேழு புள்ளி அஞ்சு, பதினேழாயிரம் ரூபாயில பாதி எவ்வளோங்க? அவ்வளோதாங்க. பதினேழாயிரம் ரூபாயில பாதி எவ்வளோ? எட்டே முக்கால் ரூபா. ஆமாம், எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. இதோ பாருங்க, எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா, எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. உங்களுக்கு எனக்கு பிரிக்க தெரியல சார், அதாவது பதினேழு புள்ளி அஞ்செல்லாம் எனக்கு தெரியாது வாத்தியாரே அப்படின்னா, இப்போ பதினேழு புள்ளி அஞ்சு ரூபாய் வந்து நீங்கள் பதினேழு புள்ளி அஞ்சு வந்து ஜிஎஸ்டியாக கட்டுறீங்க இல்லையா? உங்களுக்கு தெரியலனா இப்போ ஆப்ஷன் இங்கே பாருங்க, ஆப்ஷன் ஏ வந்து எண்பத்தி ஏழு ரூபான்னு இருக்குது. பதினேழு பாதியாக பிரித்தா எண்பத்தி ஏழு வருமா? வராது. அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ஆப்ஷன் சி எடுத்தா எண்பத்தஞ்சு புள்ளின்னு இருக்குது. பதினேழு பாதியாங்கன்னா எப்படி எண்பத்தஞ்சு வரும்? அதுவும் கிடையாது. கீழே வந்து பார்த்தா ஆப்ஷன் டி இருங்க, இதை அழிச்சிடுறேன். இதை அழிச்சிட்டா உங்களுக்கு தெரியும் இங்கே, ஏன்னா இது இல்லை. பதினேழு புள்ளி அஞ்சு இது பாருங்க, பதினேழு புள்ளி அஞ்சு இங்கே ஏழு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசா, ஏழு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசான்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், ஏழு ஏழு பதினாலு ரூபான்னு வரும். மிஞ்சி அந்த எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு சேர்த்தா கூட ஒரு பதினஞ்சு தான் வரும். அப்போ இதுவும் கிடையாது. புரியுதா? அப்போது கண்டிப்பாக ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சப்போஸ் அதுவும் தெரியலனா நீங்கள் என்ன பண்ணுங்க, எட்டு புள்ளி ஏழு அஞ்சு எட்டு புள்ளி ஏழு அஞ்சு கூட்டிங்க. கூட்டினா பதினேழு புள்ளி அஞ்சு வந்தால் ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அஞ்சு அஞ்சு பத்து, இங்கே ஒன்று போடுங்க, ஏழு பதினாலு பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதி இங்கே ஒன்று போடுங்க. அப்புறம் எட்டு எட்டு பதினாறு பதினேழு பாருங்க. ஸோ பதினேழு அந்த புள்ளி இருக்குதுல்ல, பதினேழு புள்ளி அஞ்சு வந்துருச்சு, அவ்வளோதான். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு பிரிக்க தெரிஞ்சால் பிரிச்சிருங்க, இல்லைன்னா ஆப்ஷனில் இப்போ ரெண்டு ரெண்டாக இருக்கு இல்லையா, கூட்டுங்க. ஸோ இப்போ எட்டு புள்ளி ஏழு அஞ்சு எட்டு புள்ளி ஏழு அஞ்சு கூட்டினா பதினேழு புள்ளி அஞ்சுன்னு பர்ஃபெக்டாக வருது. அப்போ அதான் ஆன்சர். புரியுதா? அவ்வளோதாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.